வணக்கம், welcome to Mayura Creations. இப்போ நம்ம செடிகளுக்கு நம்ம ஊருக்கு போனாலும் வாடாமல் இருக்கிறதுக்காக தண்ணி டேங்க் ரெடி பண்ணலாம். நம்ம வந்து ஆசாசியாக செடி வளர்க்குறோம். அந்த செடிகள் நம்ம ஒரு 4 நாள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது இந்த மாதிரி வெய்ய காலத்தில் செடிகள் வந்து வாடி போயிடும் தண்ணி பத்தாமல். அதை வந்து நம்ம மறுபடியும் வளர்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்பப்போ தண்ணி ஊற்றிட்டு இருப்போம். அதனால வந்து அது நல்லா பச்சை பசுமையாக இருக்கும். இப்போ வந்து அந்த செடிகள் வந்து நம்ம 4 நாள் ஊருக்கு போனோம்னாலும் வாடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்க வேஸ்ட் பாட்டில்ஸ் வச்சு எப்படி வந்து ஒரு சின்னதாக ஒரு தண்ணி டேங்க் ரெடி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த வேஸ்ட் பாட்டில் எடுத்துட்டு அதில் தண்ணி பிடிச்சி கீழே வந்து ஃபஸ்ட்டு ஓட்டை போட்டுக்குங்க. இந்த மாதிரி இந்த டியூப் சொருகி இருக்கும் பாருங்க, கீழே இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. ஓட்டை போட்டு இந்த மாதிரி சின்ன டியூப்ஸ் கடையில் கிடைக்கும், அந்த மாதிரி டியூப் நீங்கள் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி நமக்கு டியூப் கிடைக்கலினாலும் இந்த ட்ரிப்ஸு போடுறாங்க இல்லையா, அந்த பாட்டில் டியூப் கிடைச்சதுனாலும் கூடயே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கூட நம்ம வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம இப்படி சொருகி விட்டுட்டோம்னா, விட்டுட்டு இப்படி செடிகளுக்கு நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து ஒரு 4 நாள் ஆனாலும் 1 லிட்டர் பாட்டில் எடுத்தோம், இந்த பாட்டில் 1 லிட்டர் பாட்டில், இந்த மாதிரி 1 லிட்டர் பாட்டில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து இப்படி நம்ம ஓட்டை போட்டு சின்னதாக போட்டு செட் பண்ணி விட்டுட்டோம்னா சொட்டு சொட்டாக தான் தண்ணி வரும். இந்த ஒரு பாட்டில் வந்து ஒரு 3-4 செடிகளுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். 1 லிட்டர் பாட்டில் வந்து இப்படி செட் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த தண்ணி சொட்டு சொட்டாக விழுந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு 4 நாள் ஆனாலும் அந்த ஈரம் காயாது, நம்ம வச்சிருக்கிற செடிகள் வந்து பட்டு போகாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி டியூப் நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டியூபாக இருந்ததுன்னா இதில் வந்து தண்ணி அப்படி ஃப்ளோவாக வரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த டியூப்குள்ளார கொஞ்சோண்டு பஞ்சு அல்லது லைட்டாக துணி அந்த மாதிரி சின்னதாக இருந்ததுன்னா ஒரு உருட்டி இந்த டியூப்குள்ளார நம்ம சொருகி விட்டுறலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதிரி டியூப்ஸில் சின்னதாக உருட்டி வச்சிருக்கிற அந்த சின்னதாக உருட்டி வச்சிருக்கிற அந்த பஞ்சை வந்து நம்ம அந்த டியூப்ல வந்து உள்ளே சொருகி விட்டுட்டோம்னா ஃப்ளோவாக தண்ணி வந்து கிடுகிடுன்னு வராது. அதே சமயத்தில் சொட்டு சொட்டா நம்ம என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வரும். பாருங்க, சொட்டு சொட்டா தண்ணி வருது. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது நமக்கு இந்த செடி வந்து காயாது. அதே சமயத்தில் நல்லா தள தளன்னு இருக்கும், உங்களுக்கு வெயிலுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நார்மலாக வெயிலில் செடி வச்சிருக்கிறவங்க ஊருக்கு போகிறோன்னு இல்லை, நார்மலாகவே இந்த முறையை நம்ம பின்பற்றலாம். நமக்கு வந்து மாடியில் தோட்டம் போட்டிருக்கிறவங்க இந்த மாதிரி வெயிலில் தான் செடி வச்சாகணும், மொட்டை